வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து நாங்க ரெண்டு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னால காணொளிய முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னன்னு சொன்னா காணொளியில பேசியிருக்கிற விஷயத்தை வந்துட்டு திருப்பவுமே வந்து நீங்க கமெண்ட்ல கேக்குறீங்க. அதனால ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஹ் அரிசி கொடுக்கறது தொடர்பாக உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்துட்டு நான்காம் மாதம் பத்து கிலோ அரிசி வந்து கொடுத்திருந்தவங்க. அதை தொடர்ந்து அடுத்த மாதத்துக்கான அரிசி இன்னும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அஹ், கேட்டுக்கொண்டிருந்தீங்க. அது தொடர்பான ஒரு அப்டேட்டும், அதே போல எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த புலமை பரிசில் திட்டம் தொடர்பான ரெண்டு விதமான புலமை பரிசில் திட்டம் தொடர்பாக கதைக்க போறோம். ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கொடுப்பனவு கிடைக்க போகுது. அஹ் இந்த விஷயங்களை தான் இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது நாங்க பார்க்க போறது என்ன விஷயம்னு சொன்னா, ஜனாதிபதி நிதியத்தால வழங்கப்படக்கூடிய புலமை பரிசில் திட்டம் தொடர்பான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். இதுல இரண்டு விதமான புலமை பரிசில் திட்டம் தொடர்பாக இன்றைக்கு பார்க்க போறோம். இப்ப முதல் வந்துட்டு ஓ லெவல் பாஸ் பண்ணி ஏ லெவலுக்கு தகுதியானவ அஹ் தகுதியானவங்களுக்கான புலமை பரிசு திட்டம். இது இப்ப இல்ல, அஹ் ஏற்கனவே நீங்க அப்ளிகேஷன்லாம் அனுப்பி நீங்க செலக்ட் ஆகி அஹ் பெயர் விவரங்கள் வந்து வெளியாகினது. அதாவது மாகாண ரீதியாக பெயர் விவரங்கள் வந்து அண்மையில வெளியாகி இருந்தது. அதுல செலக்ட் பண்ணப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவாக தான் இது இருக்க போகுது. இப்ப வந்துட்டு கால் பண்ண விஷயத்தை பத்தி நான் கதைக்கல, அஹ் வடிவா தெரிஞ்சுக்கோங்க. பிறகு வந்துட்டு எப்படி அப்ளிகேஷன் எடுக்கிறது இந்த விஷயங்களை வந்துட்டு திரும்பியும் கேட்பீங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம அஹ் காணொலியை முழுவதுமாக பாருங்க. இது ஏற்கனவே விண்ணப்பிக்கப்பட்டு அஹ் மாகாண ரீதியாக பெயர் பட்- அஹ் பட்டியல் வந்து கொடுப்பனவுக்கு தயாராக இருக்கக்கூடிய மாணவர்களை பற்றியதாக தான் இருக்க போது கொடுப்பனவு வழங்க போறாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அஹ் இதோட சேர்த்து மற்றும் ஒரு புலமை பரிசு திட்டம் கொடுப்பனவுமே வந்து கொடுக்க போறாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கொடுப்பனவை பத்தி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இது என்ன புலமை பரிசு திட்டம் அப்படின்னு சொன்னா, தரம் ஒன்றுல இருந்து தரம் பதினொன்று வரையிலுமான மாணவர்களுக்கான புலமை பரிசு திட்டம், ஒரு லட்சம் பேருக்கான புலமை பரிசு திட்டம். இது தொடர்பாக அஹ் புலமை பரிசு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதுல இது தொடர்பான முழு விவரங்களும் இருக்குது. அஹ் இப்- இந்த புலமை பரிசு திட்டத்துக்காக விண்ணப்பிச்சிருக்கக்கூடியவர்களுக்கான அஹ் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கொடுப்பன வந்து வழங்கப்பட போகுது. இதுல முதல் கட்டமாக வந்து தற்போது அஹ் கொழும்புல இருக்கக்கூடிய மாணவர்களை தான் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஜனாதிபதி அவங்க தன்னுடைய கையாலேயே வந்து இந்த கொடுப்பனை வந்து கொடுக்க போறாங்க. தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு அஹ் மாவட்டங்கள்லயும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த கொடுப்பனை வந்து அவங்களுடைய வங்கி கணக்குல வந்து வைக்கப்படும். அதுக்குரிய மேலதிக விவரங்கள் எல்லாம் வந்து அந்தந்த டைம்ல வந்துட்டு அவங்க அறிவிப்பாங்க. தற்போது வந்து இந்த ஏ லெவல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான புலமை பரிசு திட்டம் அது வந்து இருபத்தி நான்கு மாதங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபாய் படி இந்த கொடுப்பனவு வழங்கப்பட இருக்குது. அதே போல இந்த பதினொன்று ஒன்று தொடக்கம் பதினொன்று வரையிலான மாணவர்களுக்கான கொடுப்பனவு. இவங்கள் இவங்கள ரெண்டு பேரையுமே வந்துட்டு கொழும்புல இருக்கக்கூடிய மாணவர்கள் அஹ் மாணவர்களை வந்து தெரிவு செய்து இந்த ரெண்டு விதமான புலமை பரிசு திட்டத்துக்கும் வந்து ஒரே நாள்ல வந்து இந்த கொடுப்பனவு வழங்கப்பட போகுது. அதை எந்த நாள் அப்படின்னு சொன்னா இந்த மாதம், அதாவது ஆறாம் மாதம் பதினெட்டாம் தேதி வந்துட்டு அவங்களுடைய கொடுப்பனவு வந்து அவங்களுக்கு வழங்கப்பட இருக்குது. உடனே அப்ப எங்களுக்கு இல்லையா எங்களுக்கு இல்லையா இந்த மாதிரியான கேள்வியை வந்து கேட்காதீங்க, தெளிவா தான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்பீங்க, அந்த பெயர் பட்டியலை ஒருக்கா அனுப்புங்க, எந்த பேர் என்னுடைய பிள்ளையோட பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் எல்லாருமே கேட்பீங்க. மறுபடியும் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த ஏ லெவல் அதாவது ஏஎல் படிக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கான புலமை பரிசு திட்டம் வந்து அவங்களுடைய பெயர் விவரங்கள் வந்து மாகாண ரீதியாக வெளியாக இருந்தது. இது வெளியாகியே வந்துட்டு இப்ப ரெண்டு மாதம் ஆகுது. இது தொடர்பான முழு விவரங்களுமே வந்துட்டு எல்லா மாகாணத்துக்குரிய அந்த பெயர் பட்டியலையுமே வந்து நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஏற்கனவே வந்து அஹ் பதிவிட்டிருக்கிறேன். அப்ப இதை வந்து திருப்பி கேட்காதீங்க. நீங்க வாட்ஸ்அப்ல இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து இந்த ஒன்று தொடக்கம் பதினொன்று வரையிலான மாணவர்களுக்கான புலமை பரிசுல வந்து பெயர் விவரம் என்று அப்படின்னு சொல்லி ஒன்றும் வரையில. இதை எப்படி தெரிவு செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா, அந்த குறித்த ஒரு ஆள் ஒரு மாணவனை வந்து இப்ப தெரிவு செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து தொலைபேசி, அதாவது நீங்க ஒரு நம்பர் கொடுத்திருப்பீங்க நீங்க ஃபார்ம் நிரப்பும் போது, அந்த இலக்கத்துக்கு எஸ்எம்எஸ் அவங்க அனுப்புவாங்க. நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க என்ற அந்த ஒரு விவரத்தை எஸ்எம்எஸ் மூலமாக வந்து அவங்களுக்கு அனுப்புறாங்க. இதுக்குத்தான் வந்து நான் ஏற்கனவே காணொலியில அந்த புலமை பரிசில் திட்டம் தொடர்பாக ஏற்கனவே பதிவிட்டிருந்த காணொலியில தெளிவா சொல்லியிருந்தேன்னா, நீங்க பாவிக்கக்கூடிய தற்போது ஒரு ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு நம்பரை நீங்க கொடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ஜனாதிபதி நிதியத்தால இந்த ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இப்ப தெரிவு செய்யப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் ஊடாக தான் அந்த தெரிவு செய்யப்பட்டதுக்கான மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வலியுறுத்தி இருந்தாங்க. இப்ப அதனால வந்துட்டு நான் இந்த நம்பரை பிள்ளையா கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதுல இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்திருந்தாங்க. உங்கள்கிட்ட தொலைபேசி இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுடைய வகுப்பாசிரியர் அல்லது அதிபர் இப்படி யாரையாவது ஒரு ஆளை வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு நபரினுடைய நம்பரை வந்துட்டு நீங்க அதுல குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க பிழையான நம்பரை கொடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அஹ் அப்படி இல்லை உங்களுக்கு எஸ்எம்எஸ் கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு எஸ்எம்எஸ் வரும். இதுலயும் உங்களுக்கு திருப்தி இல்லாம ஒரு தகவல் வந்து தெளிவில்லாம இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய பாடசாலை அதிபரின் ஊடாகவும் வந்து இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். இந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்பீங்க என்னன்னு சொன்னா, அப்ப கொழும்புல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானா என்ற விஷயத்தையும் கேட்பீங்க. மறுபடியும் அதை தெளிவுபடுத்திக் கொள்றேன். முதல் கட்டமாக கொழும்புல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜனாதிபதி நேரடியாக அஹ் இந்த கொடுப்பனவை வந்து வழங்க போறாரு. அதுக்கு பிறகு படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து இந்த கொடுப்பனவை வழங்குறதுக்குரிய செயற்பாடுகள் நடைமுறைகள் எல்லாம் ந- செயற்படுத்தப்படும். அவங்களுடைய வங்கி கணக்குகள்லையோ அல்லது என்ன விதத்துல அப்படின்னு சொல்லிட்டு பி- பின்வரும் காலங்கள்ல வந்து அவங்க அறிவிப்பாங்க. அப்ப எந்த மாதம் வரும், இந்த மாதம் வருமா, இந்த இத்தனையாம் தேதி வருமா, இந்த வாரத்துக்குள்ள வருமா, இப்படியான விஷயங்களை வந்துட்டு நாங்க உறுதியாக சொல்ல முடியாது. ஜனாதிபதி நிதியம் தெரிவிச்சா மட்டும்தான் இந்த ஒரு தகவல் வந்து தெரியும். தற்போது சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அஹ் june மாதம் பதினெட்டாம் தேதி இந்த முதல் கட்டமாக இந்த தெரிவு செய்யப்பட்ட அஹ் கொழும்புல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அஹ் இந்த கொடுப்பனவை வழங்க போறன்ற ஒரு விஷயம்தான். தொடர்ச்சியாக இது த- தொடர்பாக புதிய அப்டேட்டுகள் வருகின்ற போது நாங்க இதை உடனடியாக உங்களுக்கு அறிய தருவோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அரிசி வழங்குறது தொடர்பானதுதான். அஹ் இந்த அரிசியை வந்து ரெண்டு கட்டமாக வந்து வழங்குறாங்க. அஹ் இருபது கிலோ அரிசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தவங்க பத்து கிலோ வந்து கடந்த நான்காம் மாதம் வந்து எல்லாருக்குமே கொடுப்பட்டுட்டு அடுத்த பத்து கிலோ வந்துட்டு ஐந்தாம் மாதம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐந்தாம் மாதம் கொடுப்படையில ஆறாம் மாதம் வந்து கொடுக்குறாங்க. சில இடங்கள்ல எடுத்துட்டாங்க, சில இடங்கள்ல இன்னுமே எடுக்கல. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா நீங்க உங்களோட கிராம சேவகர் அல்லது உங்களுடைய சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தை தொடர்பு கொண்டு எப்ப அரிசி கொடுக்குறாங்கன்ற விஷயத்த வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு காணொலிய நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்துக்கு மட்டுமே வந்துட்டு சொல்லல. இது வந்து இலங்கை பூராவும் பாக்குறபடியால அந்தந்த இடங்கள்ல அரிசி குடுக்கறத தீர்மானிக்கிறது வந்து அந்தந்த பிரதேச செயலகங்கள் தான். அவங்க தான் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியோ ஏதோ அவங்க அந்த ஒரு அவங்களுடைய நடைமுறையில தான் அந்த செயற்பாடுகள் நடக்கும். அதனால இத்தனையாம் தேதி அரிசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதையுமே வந்துட்டு பொதுப்படையாக சொல்ல முடியாது என்ற காரண என்ற விஷயத்தையுமே வந்துட்டு நீங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அரிசி பெற்றுக்கொள்ளும் போது சில கொடுப்பனவை கொடுக்கிறதா வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் கொடிக்கு அதே போல நூற்றி ஐம்பது, நூறு ரூபாய் இந்த மாதிரியான கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்றாங்க என்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்கிறீங்க. ஏற்கனவே சொன்னதுதான், இந்த ஒரு அஹ், அரிசியை பெற்றுக்கொள்றது தொடர்பாக எந்த ஒரு கொடுப்பனவும் கொடுக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா இது முற்றிலும் இலவசமாக மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது. அப்படி நீங்க கொடுப்பனவு எதுவும் வழங்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எதுக்காக கொடுப்பனவு வழங்குறீங்க, ஏன் இந்த கொடுப்பனவு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்துல வந்துட்டு கேளுங்க. உங்கள்ட்ட யார் கொடுப்பனவு கேக்குறாங்களோ அந்த ஊழியர்கிட்ட கேளுங்க, எதுக்கான இந்த கொடுப்பனவுன்னு கேட்டு அவங்கள்ட்டயே கேட்டு உங்களோட சந்தேகத்தை வந்து தீர்த்து கொள்ளுங்க. அரிசிக்காக கொடுப்பனவு கொடுக்க வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. அஹ் இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய புதிய தகவல்களை வந்து உடனடியாக உங்களுக்கு அறிவித்தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் இந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இந்த ஒரு காணொலியை இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம உங்களுடைய உறவுகளுக்கு இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.